தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் ட்விட்டர் வாயிலாக ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக பாஜகவின் வாஷிங் மிஷின் பாணியை அதிகாரப்பூர்வமாக தோல்வித்து காட்டியிருக்கிறது ஒரு தனியார் நாளிதழ் என தெரிவித்திருக்கிறார். பாஜகவுக்கு தாவிய எதிர்க்கட்சி தலைவர்கள் 25 பேரில் 20 பேர் மீதான ஊழல் வழக்குகளில் நடவடிக்கைகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. மேலும் 3 பேர் மீதான வழக்குகள் மொத்தமாகவே முடித்தே வைக்கப்பட்டுவிட்டன. 10 ஆண்டு பாஜக ஆட்சி என்பது இந்தியாவின் உயர் விசாரணை அமைப்புகளை எவ்வளவு இழிவான நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது என்பதற்கு இதைவிட சான்று வேண்டுமா? பேசா நா இரண்டுடையாய் போற்றி என பேரறிஞர் அண்ணா என்று சொன்னது யாருக்கு பொருந்துகிறதோ இல்லையோ, ஊழல்வாதிகளை எல்லாம் கட்சியில் இணைத்து உத்தரமலாக்கிய ஊழலை ஒழிப்போம் என கூசாமல் புழுகும் பிரதமருக்கு நன்றாகவே பொருந்துகிறது எனவும், மோடியின் குடும்பம் என்பது ED, IT, CBI தான் என குறிப்பாக முதல்வர் அவர்கள் ட்விட்டர் வாயிலாக தெரிவித்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தொடர்ந்து தமிழகத்தில் ஊழல் ஆட்சி நடைபெற்று வருவதாக பிரதமர் அவர்கள் குறிப்பாக பல்வேறு இடங்களில் கருத்தை பதிவு செய்திருக்கிறார். தமிழகத்துக்கு வந்த போது கூட அதன் கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இது பெரும் விமர்சையாக பேசப்பட்டது. இருந்த போதிலும் கூட கடந்த 2 நாள் கச்சத்தீவை பற்றி பேசி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினார். இந்த நிலையில்தான் டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்ற தனியார் நாளிதழ் வந்து வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த பத்திரிகை நாளிதழ் மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தெரிவித்து பின் வந்தால் முதல்வர் அதை மேற்கோள் காட்டி ஒரு அறிக்கை பத்திரிகை ட்விட்டர் வாயிலாக ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். கடந்த 10 ஆண்டு பாஜக ஆட்சி என்பது இந்தியாவின் உயர் விசாரணை அமைப்புகளை எவ்வளவு இழிவான நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது என்பதற்கு இதைவிட சான்று வேண்டுமா? பாஜகவுக்கு தாவிய எதிர்க்கட்சித் தலைவர் 25 பேரில் 20 பேர் மீதான ஊழல் வழக்குகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளனவும், மேலும் 3 பேர் மீதான வழக்குகள் மொத்தமாக முடித்தே வைக்கப்பட்டுள்ளன தெரிவித்திருக்கிறார். மேலும் மோடியின் குடும்பம் என்பது ED, IT, CBI தான் என முதல்வர் சூசகமாக இவர் பிரதமர் மோடி அவர்களை விமர்சனம் செய்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.